ஓம் உயிரான ஈஸ்வரா, ஓம் துருவ நட்சத்திரத்து பேருருள் பேரொளி, ஓம் வெள்ளி விழாகம் பத்ரேஸ்வரி அம்மா துணை. சித்தேஸ்வரர் ஆலயம் மற்ற ஆலயங்கள் போல தினமும் திறக்கப்பட்டு பூஜைகள் செய்யப்படுது. இந்த சித்தேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள உற்சவரான சிவபெருமான் நெற்றியில தெய்வீகமான அழகான ஒளி வீசுமா. நாம் ஆண்டுதோறும் நடை திறக்கும் நேரத்தில் அதை கண்டு ரசிக்கலாமா. இந்த சித்தேஸ்வரர் கோவில்ல மிக வித்தியாசமான ஒரு சந்நிதி இருக்குது. அந்த சந்நிதியில 4 கல் சிலைகள் இருக்குது. அந்த சந்நிதி பேரு கல்லப்பக்குடி. இதன் பின்னணியில ஒரு வரலாறு இருக்குது. முன்ன காலத்துல 4 திருடர்கள் ஹாசனாம்பா தேவி கோவிலுக்குள்ள நுழைஞ்சாங்க. அவங்க ஹாசனாம்பா தேவி கழுத்துல உள்ள ஆபரணங்களை திருட முயற்சித்தாங்க. தேவிக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சு. அவங்கள பார்த்து கல்லாக மாற கடவுது அப்படின்னு சாபமிட்டாங்க. அந்த கணமே அந்த 4 திருடர்களும் கல்லாய் மாறி அங்க நிலை கொண்டாங்க. கள்வர்கள் நிலை கொண்ட அந்த சந்நிதி கல்லப்பக்குடி அப்படின்னு அழைக்கப்பட்டது. ஹாசனாம்பா தேவி அந்த 4 திருடர்களையும் கற்சிலையாய் மாற்றி நாம் காணும் வகையில அந்த சந்நிதியில நிலை கொள்ள வச்சதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஹாசனாம்பா தேவி நம்மளை பார்த்து சொல்றாங்க, மக்களே, திருட்டு, பொய், புரட்டு, சூது, துரோகம் செய்யாதுங்க. பார்த்தீங்களா இவங்க நிலைமைய? நல்ல செயல்கள் செய்து கடவுள் அருள் பெற்று நல் ஆகுங்க. கெட்ட செயல்கள் செய்து இவங்களை போல கல் ஆகாதுங்க அப்படின்னு சொல்லாம சொல்றாங்க ஹாசனாம்பா தேவி.